உதவி இயக்குனரா சினிமா ட்ராக்ல அடியெடுத்து வச்சு premam, சார்லி உள்ளிட்ட திரைப்படங்கள்ல தனக்கு கிடைத்த சின்ன கேரக்டர்ல மிரட்டிட்டு நடிகரா உருவெடுத்தவர் தான் soubin shahir. கேரள திரைத்துறையில ஆணிவேரா வளர்ந்தவர். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை தயாரிச்சு அதுல குட்டன் என்ற ரோல்ல நடிச்சு பட்டையை கிளப்பியிருப்பாரு பாருங்க. உலக அளவுல மஞ்சுமல் பாய்ஸ் 250 கோடி வரை வசூலிச்சிருக்கு. 2024 வெளியான மலையாள திரைப்படங்கள்ல அதிக வசூல் பட்டியல்ல 2வது இடம் பிடிச்சிருக்கு இந்த படம். இந்த படத்தின் மூலமா நடிகர் சௌபின் சாஹிருக்கு எந்த அளவுக்கு லாபம் கிடைச்சதோ அதே அளவுக்கு சர்ச்சையும் கிடைச்சது. பல கோடி ரூபாய் பணத்தை வாங்கி soubin shahir தன்னை ஏமாற்றி விட்டதா சிராஜ் என்பவர் எர்ணாகுளம் இருக்கக்கூடிய மரடு காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாரு. மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்காக தன்கிட்ட 7 கோடி ரூபாய் வாங்கிட்டு படத்தின் லாபத்திலிருந்து 40% தர்றதா கூறிய சௌபின் படத்தின் வெற்றிக்கு பிறகு தனக்கு பங்கு தராம ஏமாற்றிட்டதா குற்றம் சாட்டி இருக்கிறாரு. இது தொடர்பான விசாரணையில soubin shahir மஞ்சுமல் பாய்ஸ் படத்தின் இணை தயாரிப்பாளர்கள் இருவர் என்று டோட்டலி 3 பேரை போலீசார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பண மோசடி உள்ளிட்ட 5 பிரிவுகளை அவங்க மீது வழக்கு பாய்ந்திருக்கு. இதற்கிடையே நடிகர் சௌபின் சாஹிருக்கு கேரள உயர் நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கினாங்க. வழக்கு தொடர்பான விசாரணை தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு என்பதால soubin shahir வெளிநாடு செல்லக்கூடாது அப்படின்ட்டு தடையும் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த டைம்ல தான் பாத்தீங்கன்னா மோனிகா வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. ஆமாங்க, கூலி படத்துல அவருடைய கேரக்டர் தான் சொல்றேன். ஸோ செப்டம்பர் 5ஆம் தேதி துபாயில நடைபெறக்கூடிய தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் விழாவில் மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்காக கலந்து கொள்ள சௌபின் சாஹிருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில கலந்து கொள்ள தனக்கு அனுமதிக்கணும் அப்படின்ட்டு நடிகர் சௌபின் மறுபடியும் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாரு. அவருடைய மனுவை விசாரித்த நீதிமன்றம் பண மோசடி வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வெளிநாடு செல்ல அனுமதிக்கக்கூடிய இந்த மனுவை நிராகரித்திருக்காங்க. இதனால நடிகர் சௌபின் சாஹிரின் வெளிநாட்டு பயணத்திற்கு இப்போ தற்காலிகமா பாத்தீங்கன்னா எண்டு கார்டு போட்டுட்டாங்க. பாருங்க, நல்ல ஒரு வாய்ப்பு இவருக்கு மிஸ் ஆயிட்டு இருக்கு. சொன்ன வாக்கை எப்பவுமே காப்பாத்தணும் அப்படின்றதுக்கு இது பெரிய உதாரணங்க.